அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஹிந்து தர்ம துவேஷம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இசைவாணி அப்படின்னு ஒரு பொண்ணு, ஐ ஆம் சாரி ஐயப்பா, உள்ளே வந்தால் தப்பாப்பா. அவங்க இந்து தானா? இந்து தர்மத்தை சார்ந்தவர்கள் தானா? அவங்க முன்னோர்கள் இந்துக்கள், அதில் மாற்றம் கிடையாது. எல்லோரும் பயத்தினாலேயும் உணவுக்காகவும் மதம் மாறி போன கூட்டம் ஒன்று உண்டு. ஆனால் அந்த அம்மா பெரிய பாடகியாக நான் தாடிக்காரன் பேத்தின்னு, தாடிக்காரன்னா பிள்ளைன்னு தாடி வச்சுக்கிட்டு தான் தெரிஞ்சார். தமிழ்நாட்டிலையும் தாடி வச்சுக்கிட்டு தெரிஞ்ச ஒருவருடைய பேத்தின்னா அங்கே கற்பு, ஒழுக்கம், நன்னடத்தை கெட்டுப்போன நிலைதான் தமிழகத்திலே ஒரு தாடிக்காரர் வளர்த்த நிலை. அந்த தாடிக்காரன் பேத்தின்னொன்னே ஐயாம் சாரி ஐயப்பன்னா, அம்மா இந்து தர்மத்துக்குன்னு ஒரு செயல்பாடு இருக்கிறது, இந்து தர்மத்துக்குன்னு ஒரு வரைமுறை இருக்கிறது. இந்து தர்மம் அனைவரையும் ஏற்றுக்கொள்ளும், எல்லாரும் வரலாம். ஐயாம் சாரி ஐயப்பா, உள்ளே வந்தால் தப்பாப்பா? தப்பே இல்லை தாய், வா வா, எங்கள் நெறி முறைகளுக்கு உட்பட்டு வரலாம். அவன் ஒரு கோயிலில் ஒரு கட்டுப்பாடு வச்சுருக்கிறாங்க. எங்கள் இந்து தர்மத்திலே இருக்கிற ஆலயங்கள் ஒன்றும் அவரவர் நினைப்பிலே எழுந்தது கிடையாது. எல்லாரிலும் வரலாறு உண்டு, புராணங்கள் உண்டு, புராண செய்திகள் உண்டு, புராண நிகழ்வுகள் உண்டு. அந்த நிகழ்வுகள் நடந்ததின் மாத்திரம்தான் கோயில்களும் அதனுடைய வழிபாட்டு முறைகளும். அதை புரிஞ்சு கொண்டு தான் ஒருத்தர் நடக்கணுமே தவிர எங்கள் மத கட்டுப்பாட்டில் தலை போடுறதுக்கு நீ யார்? இதை தமிழ்நாடு அரசாங்கமும் காவல்துறையும் பார்த்து கொண்டிருக்கிறது, வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஒரு மதத்தை, ஒரு வழிபாட்டை பிற மதத்தவன் கொச்சைப்படுத்தினால் உடனடியாக அவன் மீது நடவடிக்கை. அதுதான் ஜனநாயகம். எல்லாம் மத நல்லிணக்கம் என்று சொன்னால் பகுத்தறிவுன்னு சொல்கிறாங்க. பகுத்தறிவுன்னு அஞ்சாறு பேர் அலைகிறான், அந்த தாடிக்காரன் சொந்தம். அதை பகுத்தறிவுனா எது? கடவுளே இல்லைன்னா எந்த மதத்திலையும் கடவுளே இல்லைன்னு வாதாடு, எந்த மதத்திலையும் கடவுள் இல்லைன்னு வாதாடு. உனக்கு ஒரு நான் ஓஹோ பகுத்தறிவை ரொம்ப பகுத்து அரைஞ்சிட்டாங்கடா அப்படின்னு சொல்லலாம். நீ இந்து தர்மத்தை மட்டுமே குறிவைத்து தாக்குகிறீர்கள். நீ தாக்குற போது கிறிஸ்தவ சமுதாயத்தில் இருக்கணும், இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கணும், அதில் தீவிரவாத எண்ணம் உள்ளவர்கள் இந்த தாக்குதலுக்கு உடந்தையாக இருக்கிறார்கள். அவங்களும் பேசுகிறாங்க. இந்து மதத்தை பற்றி பேசுறதுக்கு பிற மதத்தவனுக்கு எவன் உரிமை கொடுத்தது? யார் உரிமை கொடுத்தது? இந்து தர்மத்தை பழிப்பதற்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? அரசாங்கமும் காவல்துறை வேடிக்கை பார்க்குது.
கனல் கண்ணன் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு முன்னால் இருக்கிற ஈவேரா சிலையை உடைத்தெறிய வேண்டும்னு சொன்ன உடனே நீங்கள் கைது பண்ணிட்டீங்க. ஏங்க, அதில் ஒரு மத பிரச்சனை இருக்குது, அதை நீங்கள் பார்த்தீங்களா? கோயிலுக்கு செல்பவன் காட்டுமிராண்டி, கடவுளை வணங்குவன் காட்டுமிராண்டி எல்லாம் எழுதி அந்த சிலையை கொண்டு எங்கே வைத்திருக்கிறீர்கள்? ஒவ்வொரு இந்து கோயில்களுக்கு முன்பாக. நான் அறநிலைத்துறை, இந்து அறநிலைத்துறையிடமும் காவல்துறையிடமும் தமிழக அரசாங்கத்திடம் கேட்பதெல்லாம், ஒரு மதத்தை மட்டும் பழிப்பவனை, ஒரு மதத்தை மட்டும் இழிது சொல்பவனை, அவனுடைய சிலையை கோயில்கள் முன்பு வைக்க வேண்டாம், அதை அகற்ற வேண்டும் என்று தான் நான் சொல்லுவேன். அந்த கோயில் சிலையில், கோயில் முன்னால் இருக்கிற சிலையை அகற்றுங்கள், தூக்கி தூர எறிங்க, அரசாங்கம் தரட்டும். ஒரு மத பிரச்சனை வருது, ஒரு சண்டை வருது, ஒரு ஒற்றுமை இல்லாத நிலை வருது, இதை பார்த்து கொண்டு அரசாங்கம் வேடிக்கை பார்க்கிறதா? அப்போ இந்து தர்மத்தை மட்டும் யார் வேணாலும் பழிக்கலாம், பிற மதங்களை யாரும் மதிக்கப்படாதா? கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு சின்ன பையன், அது யாரும் தெரியல, ஒரு பையன், அது சபரிமலைக்கு போனால் ஒரு ஒன்றரை நான் மாலை போட்டு, ஏண்டா அந்த மாலையுடைய விலை உனக்கு தெரியாதடா? உனக்கு வேணா ஒன்றரை காசு 1.5 ரூபா மாலையாக இருக்கலாம். எங்களுடைய அந்த பக்தியின் தன்மை உங்களுக்கு புரியுமா? தயவு செய்து அரசாங்கத்திடம், தமிழ்நாடு அரசாங்கத்திடம் முதல்வர் கண்டிப்பாக இட்டு உற்று நோக்கணும். மதசார்பின்மை இன்மை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நீங்கள் கையில் வச்சிருந்தா எந்த மதத்தையும் பழிக்கக்கூடாது. அதுதான் ஜனநாயகம், அதுதான் சமத்துவம். ஆனால் நீங்களும் சரி, உங்கள் மகனும் சரி, உங்கள் கூட்டங்களும் சரி, எல்லா மதத்தையும் பழிப்பவர்களை நீங்கள் பகுத்தறிவாதம்னு சொன்னால் அதை நான் ஏற்றுக்கிறேன், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் பகுத்தறிவு என்ற பெயரிலே சிறுபான்மை என்று சொல்லக்கூடியவர்களும் இந்து தர்மத்தை தாக்குகிறார்கள். பெரும்பான்மை என்று நடுநிலையாக இருந்து கொண்டு ஒரு சில பேர்கள் காசுக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட்டு கொண்டு பதவி சுகமே பெரிதுன்னு இருக்கிறாங்களே, அவங்களும் அதைத்தான் பேசுகிறாங்க. அப்போ நாங்கள் பார்க்குறோம், என்னடா இது, அறிந்து பல சாதி முதல் அன்பொன்றுக்குள்ளானால் பிரிந்து மிக வாழாம் பெரியோராய் வாழ்ந்திருப்பார் என்று எங்கள் அப்பன் வைகுண்டசாமி எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார். அந்த அன்புக்குள் அடங்குகிற ஒரு நிலைதான் ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தை பல மக்களிடம் திணித்து வளர்ப்பது தான் இந்து தர்மம். ஆனால் உங்கள் ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் இருப்பவர்கள் பகுத்தறிவு என்ற பெயரிலே ஐயப்பனை ஏசுவது, கந்தசஷ்டி கவசத்தை ஏசுவது, இந்து தர்மங்களை தானே. பிற மதத்தை கை வைக்கிறீர்களா? பிற மதத்தை திட்ட முடியுமா? இப்போ நாங்கள் திட்டினா விடுவீங்களா? நாங்கள் அதுக்காக சண்டைக்கு வரலை, உங்களிடம் நியாயம் போதிக்கிறோம். தயவு செய்து இதன் மீது நடவடிக்கை எடுங்கள். இசைவாணி யாராக அது தப்பு இல்லைன்னு ஒருத்தர் சொல்கிறார், அது பாடினவனு தப்பு இல்லை, அது பொண்ணு வரலாமான்னு. ஏங்க, சர்ச்சுக்குள்ளே பாதிரியார் இருக்கிற அறைக்குள்ளே யாராவது போக முடியுமா?
அந்த உபதேசம் பண்றவருடைய அறைக்குள்ள யாராவது போக முடியுமா? இல்லை அந்த சபையில் பெண்கள் இதுவரைக்கும் சொல்லுங்க, கிறிஸ்தவத்தில் பெண்கள் அந்த உபதேசங்களை செய்கிறார்களா? அந்த பொறுப்புக்கு வந்திருக்கிறார்களா? சொல்லுங்கள். எல்லா மதத்தவர்களும் சரியாக பெண்களை உயர்வான இடத்தில் வைத்திருக்கிறார்களா? நாங்கள் பெண்களையே கடவுளாக நினைத்து வணங்குகிறவர்கள். எங்கள் மதத்தை இழிவு செய்வதை, எங்கள் தர்மத்தை இழிவு செய்வதை பார்க்கின்ற போது வேதனையின் உச்சம். ஆண்டிக்கு கோபமானால் அழிந்து விடும் முப்புறம் போல் என்பது போல தமிழ்நாடு அரசாங்கம், காவல்துறை நீங்களாக முன்வந்து இந்த பெண்ணின் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். இந்த குமரி மாவட்டத்தில் ஒரு பையன் பேசினால் அவன் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். இந்து தர்மத்தை இருக்கட்டும், எந்த மதத்தையா இருக்கட்டும், எவன் பேசினாலும் நடவடிக்கை எடுங்கள். அது என்ன ஒரு சார்பிலே நீங்கள் போய் கொண்டு இருக்கிறீர்கள்? இந்த நிலை நல்லதல்ல. அதை தான் திருவண்ணாமலையில் பாருங்கள், தமிழகத்தின் அழிவுக்கு எச்சரிக்கையாக விட்டிருக்கிறான் சிவபெருமான். ஆம், யோசித்துக் கொள்ளுங்கள். தெய்வ நிலைகள் தானாக மலைகள் இழகிடும் தன்னே. அஞ்சு வீடு அழியுதடா ஆண்டி நான் என்ன செய்வேன் என்க அப்பன் சொன்னான். இந்த பஞ்சபூதங்களும் அழியப் போகிறதே, நான் என்னடா செய்வேன்? உனக்கென்று படைத்தேனே, அதை உருப்படியாக காக்க முடியவில்லையடா இந்த மனிதனால் என்று எங்க அப்பன் வைகுண்ட சுவாமி சொல்லியிருக்கிறார். ஆக பஞ்சபூதங்களும் கோபம் கொண்டால் இந்த நாடு இல்லை, இந்த மக்கள் இல்லை. ஆகவே பயந்திருந்து பணி செய்வாயானால் உயர்ந்த குடியாவாய், உயிர் பிழைப்பாய் என்பது போல எந்த மதத்தையும் எவனும் கீழ்த்தரமாக ஏசுவதையோ பேசுவதையோ கோவில்கள் இடிக்கப்படுவதையோ அனுமதிக்கக்கூடாது என்று தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் நான் வைக்கிறேன். அதுபோல இந்த பகுத்தறிவு என்ற பெயரிலே ஒரு தாடிக்காரனை பற்றி பேசுகிறார்களே, அந்த தாடிக்காரன் சிலையை நீங்கள் எங்கே வேண்டுமென்றாலும் வையுங்கள். ஆனால் கோவில்கள் முன்பு இருக்கிற சிலைகளை கண்டிப்பாக அரசாங்கமே முன் வந்து அகற்ற வேண்டும். அப்படி அகற்றப்படவில்லை என்றால் ஒரு நாள் இந்த இந்து தர்மக்கள் ஒன்று சேர்ந்து கொந்தளித்தால் யாராலும் தாங்க இயலாது. அதனால்தான் நான் சொல்லுகிறேன், பார்த்து கொண்டே இருக்காதீர்கள், ஒரு நாள் வெடித்து சிதறிவிடும். அப்படி சிதறுகின்ற பொழுது உங்கள் யாராலும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலை வரும். ஆகவே அனைவரும் நம் மக்கள், அனைத்து மதமும் நம்முடைய மதம் என்ற எண்ணத்தில் ஆட்சியாளர்கள் நடங்கள். இந்த இசைவாணி என்ற பெண்ணின் மீதும், இந்த குமரி மாவட்டத்தில் ஒரு பையன் பேசினானே அவன் மீதும் தகுந்த நடவடிக்கையை காவல்துறை எடுக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்திருக்கிறேன். தயவு செய்து எடுங்கள்.